ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். தந்தை தீபன் முன்னுரையிலே அவர் உரைத்ததை போல உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டுமாய் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது, இனிமேல் எல்லாம் நல்லா ஆயிடும் அப்படின்னு நம்ம நினைச்சா அது நமக்கு அது சரியாக இருக்குமான்னு தெரியல. புத்தாண்டு பிறந்ததுனால எல்லாம் சரியாயிடுமா? எல்லாரும் புதிய ஆண்டில் புதிய ஆசீர்வாதங்களை எப்படி தேடுவாங்க? எல்லாம் ராசி பலன் பார்க்குறாங்க, எல்லாம் அப்படி இப்படி ஜோசியம் பார்க்குறது, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு எல்லாம் சரியாக இருக்கும், இந்த ஆண்டு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படிலாம் டிவியிலெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஏமாந்துடக்கூடாது. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத கேட்டு நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு புதிய ஆண்டு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்கும். இந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறது எங்கிருந்தோ நம்ம தலையில் வைக்கப்படுற விஷயம் இல்லை. இது நாம் ஆசீர்வாதத்தை உரிமையாக்கி கொள்கிற ஒரு காலத்தில் தான் ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிறார், அழைத்து செல்கிறார். ஆகவே இந்த புதிய ஆண்டில் வந்து ஆசீர்வாதத்தினுடைய தளங்கள் எப்படி அமைக்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் ஆண்டவர் இன்றைக்கு இந்த வார்த்தை வழியாக நம்மோடு பேசுகிறாரு. இது தெரியாதவங்க என்ன செய்வாங்க, நமக்கு ஆசீர்வாதம் ஏதோ இதில் இந்த வானத்தில் இருக்கிற சூரியன்லேருந்து வருது, சந்திரன்லேருந்து வருது, கோள்கள்லேருந்து வருது, இதெல்லாம் இப்படி இப்படி போணுச்சுன்னா இப்படி இப்படி நடக்கும், எது எப்படி நடந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலே ஆண்டவர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இவைகள் என்ன செய்யும்னா நம்மளை அலைக்கழித்து கொண்டே இருக்கும். அவ்வளவுதான். ஒரு நேரம் நல்லது நடக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இன்னொரு நேரம் நமக்கு ஒரு பெரிய அழிவையும் வேதனையும் அது கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அதனால தான் ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லா விதமான காரியத்தையும் கடந்து நில்லுங்க அப்படின்னு அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் இந்த புதிய ஆண்டிலே உங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும். அதை தான் ஃபாதர் முன்னுரையில் ஒரு இது சொன்னார், ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க அப்படின்னு அவர் சொன்னார். எடுத்துட்டீங்களான்னு எங்களுக்கு தெரியல, எடுக்கலைன்னா எடுங்க. என்ன ரெசல்யூஷன் எடுக்கிறதுனே தெரியல ஃபாதர் அப்படின்னா, இந்த ஆண்டு எப்படியாவது நம்ம வந்து அந்த வீட்டை கட்டணும், இந்த வீட்டை கட்டணும், இதை சாப்பிடணும் அப்படின்னு நிறைய உலகம் சார்ந்த ரெசல்யூஷன் நிறைய எடுக்கலாம். ஆனால் இன்னொரு முக்கியமான ரெசல்யூஷன் ஆண்டவருடைய வெளிப்பாடு. தந்தை அமல் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தினார், வெளிப்பாடுகளை உணர்ந்து கொள்வது. அதுதான் இன்றைக்கு தேவைப்படுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த உலகம் வந்து ஏதோ ஒரு சக்தியில் அழைத்து செல்லப்படுது. அதில் பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி ரெண்டுமே செயல்படுது. இப்போ யார் யார் எந்தெந்த எனர்ஜி வச்சுருக்கிறாங்களோ அந்தந்த எனர்ஜியின்படி அவங்க ஓடுறாங்க. பாசிட்டிவ் எனர்ஜின்னு நம்ம சொல்லக்கூடியது கடவுள், கடவுள் சார்ந்த காரியங்கள் நமக்கு அந்த எனர்ஜியை கொடுத்துட்டே இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க, நன்மைத்தனத்தின் பிள்ளைகளாக இருக்க விரும்புவாங்க. இந்த நெகட்டிவ் ரீசார்ஜில் இருக்கிறவங்க, நெகட்டிவ் சைடு நிற்கிறவங்க, அவங்க உலகம் சார்ந்த, உலகத்தினுடைய அழிவு சார்ந்த, அல்லது மற்றவர்களுடைய வாழ்க்கையை இழக்கக்கூடிய முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரியான காரியத்தில் ஓடிட்டே இருக்க போகிறாங்க. அப்போ நாம் எப்படி ஓட போகிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய கரத்தில் இருக்கிறது. அதை நாம் சிந்திக்கணும். இந்த புதிய ஆண்டில் இதையெல்லாம் உங்களுக்கு வழி நடத்துறதுக்கு எங்கே போய் கேட்பேன் ஃபாதர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பைபிள் இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு நாளும் திருப்பலி பாருங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு நாளும் திருப்பலி ஒப்பு கொடுத்து அதில் வார்த்தையான தேவன் நம்மளை வழி நடத்துகிறார். சரி, திருப்பலிக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் பைபிள் எடுத்து வாசிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய பேர் அந்த விவிலியத்தை வாசித்து ஆண்டவருடைய வார்த்தையை உணர்ந்து நிறைய விடுதலையை கண்டு கொண்டு இருக்கிறீங்க. அதுக்கு நிறைய சாட்சிகளை எங்களோடு கூட நீங்கள் பகிர்ந்து கொண்டு இருக்கிறீங்க. அதற்காக நாங்கள் பெருமை அடைகிறோம். உங்களுடைய சாட்சிகளை கேட்கும் போதெல்லாம் நாங்கள் பெருமை அடைகிறோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட அந்த ஆசீர்வாதம் தான் உங்களுக்கு உண்மையான ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படிங்கிற உறுதியோடு இந்த நாளினுடைய செய்திக்குள்ளே நம்ம கடந்து போகிறோம். இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க 3 வாசகங்கள் நமக்கு உண்டு. அதில் நற்செய்தியில் நம்ம முதல்ல போகிறோம். அதில் கூடிய அடையாளங்களை நம்ம முதல்ல பார்க்குறோம் பாருங்கள். ஏரோது அரசன் அவருடைய காலத்தில் யூதேயாவில், பெத்லெஹேமில் இயேசு பாருங்கள். இது எல்லாமே ஒவ்வொரு அடையாளம் பாருங்களேன். ஏன் இதெல்லாம் இந்த இடத்துல பதிவு செய்கிறாங்க? வரலாறுக்குள்ளே இதெல்லாம் வரக்கூடிய ஒரு விஷயங்கள். அந்த அரசன் வந்திருக்கிறான், அரசன் ஆண்ட காலம், அந்த இடம், அந்த சூழல், அதில் இறங்கி வந்தவர் யார், இதெல்லாமே இந்த அடையாளங்கள். இதில் கிழக்கிலிருந்து ஞானிகள் வராங்க. அவங்க எங்கிருந்து வந்தாங்க? கிழக்கிலிருந்து ஞானிகள் அப்படின்னா ஒருத்தர் வரலை, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எத்தனை பேர் வந்தாங்க சொல்லப்படலை. அவங்க கொடுக்குற அந்த கிஃப்ட்டு பொருள்களை வச்சு இவங்க 3 பேராக இருக்கணும் அப்படிங்கிறத கணிக்கிறாங்க. ஏன்னா அவங்க 3 கிஃப்ட்டு வந்திருக்குது, பரிசு பொருட்கள். அப்போ பாருங்கள், இப்படியெல்லாம் நிறைய அடையாளங்கள். அவரது விண்மீன் எழ கண்டோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த விண்மீன் வந்து ஒரு அடையாளமாக நிற்கிறது. அப்போ இதை மாதிரி இந்த நற்செய்தியை நீங்கள் வாசிக்கும் போது நம்ம பார்க்கக்கூடிய அடையாளங்கள் வந்து நம்மளை சுற்றிலும் அப்படியே கொட்டி கிடக்குது. இந்த அடையாளத்தை எல்லாம் கண்டு கொண்டு அதன்படி செல்லுகிற பிள்ளைகள் பாக்கியவான்கள். அப்போ நம்மளை சுற்றிலும் ஒரு அடையாளம் கிடக்கிறது. அந்த அடையாளத்தை கண்டு நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்குள்ளே கடந்து போகணும் அப்படிங்கிறது ஆண்டவருடைய விருப்பம். அதனால தான் இன்றைய வாசகங்களை வந்து நம்ம கூர்ந்து கவனித்து இந்த திருக்காட்சி, அதில் அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு திருக்காட்சி? ஆண்டவரின் திருக்காட்சி அப்படின்னு தான் போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவரின் திருக்காட்சி. இப்போ ஆண்டவர் வந்து காட்சி அளிக்கிறார். அவருடைய காட்சியை பார்க்கத்தான் இந்த அரசர்கள், 3 அரசர்கள் வராங்க. 3 அரசர்கள் பார்க்கறது திருக்காட்சி இல்லை. அவர்கள் யாரை பார்த்தார்கள், யார் அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தாரு? கடவுள் கொடுக்கிறார். அப்போ திருக்காட்சி, இந்த முகம் பார்க்க போகிறாங்க அவங்க. சுத்தமாக சாதாரணமாக சொல்லணும்னா முகம் பார்க்கிற, இந்த முகம் பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது பாருங்களேன். அது வந்து பிறந்த குழந்தையில ஆரம்பிக்கும். முகம் பார்க்குற குழந்தைய பார்த்தோன்னே அந்த முகத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூஞ்சியை பார்த்து என்ன செய்வாங்க, நம்மலாம் கமெண்டெல்லாம் கொடுப்போம், அப்பா மாதிரி இருக்குது, அம்மா மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்லுவோம்.
இது நம்ம வழக்கமாக நடக்கக்கூடிய காரியம். அதே அந்த முகம் பார்க்கிற நிகழ்வு, அந்த குழந்தையை காட்டுங்க, முகத்தை காட்டுங்கன்னு நம்ம அந்த குழந்தையை பார்த்து கொஞ்சி உறவாடி அந்த குழந்தைக்கு புரியாட்டினாலும் நம்ம என்ன செய்கிறோம், ஏதாவது கிக்கி பிக்கின்னு ஏதாவது செஞ்சு அந்த குழந்தையை சிரிக்க வச்சு அந்த முகம் பார்த்து மகிழ்கிறது. இதே முகம் பார்க்குற நிகழ்வு எங்கே போகும்னா, சாவினுடைய அடையாளத்தில் நீங்கள் இறப்பு நடந்துருச்சுன்னா கடைசியாக என்ன சொல்லுவாங்க, முகம் பார்க்குறவங்களாம் பாருங்கன்னுவாங்க. கடைசியாக அந்த குழியில் கொண்டு போய் அந்த நபரை வைப்பதற்கு முன்பாக இதை சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியாது, ஏன்னா நம்ம தான் படுத்திருப்போம்ல, மற்றவங்க தான் நம்மளை பார்ப்பாங்க. அப்போ எந்திரிச்சு நம்ம பார்த்தோம்னா எல்லாம் ஓடிடுவான், நானும் முகம் பார்க்குறேன் அப்படின்னு படுத்திருக்கிறவர் எந்திரிச்சார், எல்லாம் ஓடிடுவான். அதனால் அங்கே இருக்கிறவங்களாம் என்ன செய்யணும், வந்து அந்த முகத்தை பார்த்த உடனே உடனே முகத்தை மூடி அவங்க என்ன செய்வாங்க, அடுத்த கட்டத்தை மன வேலையில் செய்வாங்க. அப்போ முகம் பார்க்கிறது. இப்போது இந்த திருக்காட்சினா என்ன? அந்த முகம் பார்க்கிறது, கடவுளுடைய முகத்தை பார்க்கிற ஒரு பாக்கியம். இதுதான் இந்த பாக்கியம் நமக்கு வேணும்னு ஆசைப்படுறது எந்த விதத்துலையும் தவறாக இருக்க முடியாது பாருங்களேன். இப்போ இந்த எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை வந்திருக்கு? இந்த திருக்காட்சி பெருவிழா நாளில் நமக்கு ஞாபகம் வர்றது பூரா பொங்கல் வைக்கணும். பாருங்க, நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் பொங்கல் விழாவை ஏதோ வேறு ஒரு மதத்துடைய விழான்னு சொல்லி நம்ம தமிழர்கள், நம்மளுடைய கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சிட்டோம், நம்மளாம் வித்ட்ரா பண்ணி வெளியில் வந்துட்டோம். அதனால இந்த பொங்கல் விழா என்பது கலாச்சார விழா, நம்முடைய தமிழ் கலாச்சாரம் மண்ணின் விழா என்பதை மறந்துட்டு இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அந்தோணியார் பொங்கல், மூன்று ராஜா பொங்கல். ஓகே, பொங்கல் செஞ்சு சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. அதுக்கு வந்து நம்ம பொங்கலை அவாய்ட் பண்ணிட்டு இங்கிட்டு வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது ஒரு கலாச்சார பெருவிழா. இது சில நேரத்தில் இதை கிளாஷ் ஆகிறதுனால அந்த கிளாரிஃபிகேஷனுக்காக இதை சொல்கிறேன். அப்போ இது மூன்றாஜா அன்னைக்கு பொங்கல் வச்சு செஞ்சுட்டு நம்ம எல்லாம் என்ன செய்கிறோம், குடியிலெல்லாம் கலைக்கிறது, இதுதான் ஒரு அடையாளமாக இருக்குது. இல்லை, இன்னொரு விஷயம் நம்ம யோசிக்கணும். நான் உண்மையாகவே இந்த ஆண்டவரை பார்க்க ஆசைப்படுகிறேனா, அவருடைய முகத்தை நான் தரிசிக்க ஆசைப்படுகிறேனா? இந்த கேள்வி நம்ம உள்ளத்தில் தனிப்பட்ட விதமாக கேட்டு பார்க்கணும். ஏன்னா நம்ம நிறைய பேர் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், நற்கருணையை பார்க்குறோம், நற்கருணை உட்கொள்கிறோம், எல்லாமே செய்கிறோம். பட் இந்த பர்சனலைசேஷன் அப்படின்னு வாங்க பாருங்களேன், தனித்துவமாக்குறது ஒவ்வொரு கேள்வியையும். நான் இவ்வளோ நாள் கிறிஸ்தவனாக இருந்திருக்கிறேன், இந்த கடவுளை ஒரு நாள் நேராக பார்க்கணுன்னு நமக்குள்ளே ஆசை வந்திருக்குதா? இந்த மூன்று ஞானிகளுக்கு பாருங்க, யாரோ ஒரு பெரிய தலைவர் தோண்டிட்டாருப்பா, அங்கே வந்துட்டார். அவங்களுக்குன்னு அவங்களுக்கு கிடைச்ச வெளிப்பாட்டை அவங்க என்ன செய்கிறாங்க, பயன்படுத்தி அந்த விண்மீனை பார்த்துட்டு ஓடி வராங்க பாருங்களேன். இன்னைக்கு நமக்கும் ஆண்டவருடைய வெளிப்பாடுகள் கிடைச்சிட்டே இருக்குது. அந்த வெளிப்பாட்டை நம்ம தொடர்ந்து போகணுங்கிறது ஆண்டவருடைய விருப்பம். எல்லாருக்குமே ஆண்டவர் வெளிப்பாட்டை கொடுத்துட்டே இருக்கிறார். இந்த வெளிப்பாடுங்கிறது எத்தனை பேருக்கு புரியுது அப்படிங்கிறது தெரியல. அப்போ அந்த வெளிப்பாட்டை புரிஞ்சு கொள்வது ஒரு ஆவிக்குரிய ஒரு அபிஷேகமான ஒரு கிஃப்ட் ஆஃப் the Holi ஸ்பிரிட்னு சொல்லலாம். அப்போ இந்த நாளில் ஒரு பைபிளில் ஒரு சில அடையாளங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
லேவியர் புத்தகத்தில் 10வது அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு நெகட்டிவ், அது ஒரு ஒரு பரிதாபமான செயல்னு வச்சுக்கோங்களேன். ஆரோனின் புதல்வர்களான நாதாபும் அபிகுவும் தம் தூப கலசத்தை எடுத்து அதில் நெருப்பையும் தூபத்தையும் இட்டு ஆண்டவர் கட்டளைக்கு எதிராக நெருப்பை கொண்டு சென்றனர். ஆண்டவர் கட்டளை கொடுத்துருந்தார், யார் உள்ளே வரணும், யார் தூபம் போடணும், யார் என்ன வேலையை செய்யணும்னு எல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, ஆரோனின் புதல்வர்கள் பெருமை, நாங்கள் எங்கள் அப்பா ஆரோன் மோசேக்கு பக்கத்தில் நிற்கிறார் தெரியுமா அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க. உடனே ஆண்டவரிடமிருந்து நெருப்பு விரைந்தெழுந்து அவர்களை விழுங்கியது. அவர்கள் ஆண்டவர் முன்னிலையிலேயே மடிந்தனர். அப்பொழுது மோசே ஆரோனை நோக்கி சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? சம்பவம் நடந்துருச்சு, பார்த்துட்டாங்க. என்னை அணுகி வருவோர் மூலம் என் தூய்மையை வெளிப்படுத்துவேன், எல்லா மக்களுக்கும் முன்பாக நான் மாட்சியுறுவேன் என ஆண்டவர் உரைத்ததன் பொருள் இதுதான் என்றார். ஆரோன் மௌனமாயிருந்தார். ஒன்றும் பேச முடியல. கடவுளுக்கு எதிராக பேசணும், பேச முடியல. பாருங்க, இதை மோசே அழகாக விளக்குறார். என்னை அணுகி வருவோர் மூலம் என் தூய்மையை வெளிப்படுத்துவேன். அப்போது நம்ம ஆண்டவருடைய அந்த காட்சியை பார்க்க போகணுன்னா அதற்குரிய ஆர்டர் இருக்குது. சும்மா எல்லா நிலையிலும் நம்ம போயிட முடியாது பாருங்களேன். அதற்குரிய ஒரு வழிமுறை ஒன்று இருக்கிறது. விடுதலை பயண நூலில் நம்ம பார்க்குறோம், இஸ்ரேல் மக்கள் மோசேயின் முகத்தை பார்க்கும்போது மோசேயின் முகத்தோற்றம் ஒளிமயமாயிருக்கும். மோசே ஆண்டவரோடு பேச செல்லும் வரை தம் முகத்தின் மேல் மீண்டும் முக்காடு போட்டுக்கொள்வார். அவர் எப்பெல்லாம் அந்த கடவுளோட அந்த பிரசன்னத்தில் இருந்துட்டு வராரோ அவருடைய முகத்தில் ஒரு ஒளி. பாருங்க, அங்கே நம்ம பார்க்கணும், தூவம் போடம் போனால் ரெண்டு பேரும் காலியாக போட்டான். ஆனால் இங்கே மோசே போய் அந்த பரிசுத்தத்தில் இருந்துட்டு வராரு, அவருடைய முகம் பளிச்சுன்னு இருக்குது. அந்த முகத்தை பார்க்க முடியல மக்களால், திரை போட்டு கொள்கிறார். தொடக்க நூல் 32:30 நம்ம பார்க்குறோம். அப்பொழுது யாக்கோபு, நான் கடவுளின் முகத்தை நேரில் கண்டும் உயிர் பிழைத்தேன் என்று சொல்லி அந்த இடத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டார். பாருங்க, இங்கே யாக்கோபு என்ன செய்கிறாரு? கடவுளுடைய முகத்தை நேரில் கண்டு உயிர் பிழைத்ததாக அவர் உணர்ந்து அந்த இடத்திற்கு பெனியேல் என்கிற பெயரை வைக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடையாளங்கள், அவர் தப்பிச்சிட்டார், ஏன்னா இவர் கொல்லப்படலை, இவர் இறக்கலை. அதே போல் மோசே பாருங்க, அவர் ஒளி, கடவுளுடைய ஒளி இவர் மேல் வீசியதே அவர் பார்க்குறார். இப்போ இந்த அடையாளங்களை பார்க்குற போது ஒரு பக்கம் கடவுளுடைய திட்டத்தின்படி நிற்காதவங்க கடவுளுக்கு முன்னாடி, அவருடைய முகத்துக்கு முன்னாடி நிற்கும் போது அவங்க அழிவுறுறாங்க, இறந்து போகிறாங்க. இங்கே ஒளி வீசுது, ஒருத்தர் நான் உயிர் பிழைச்சிட்டேன் கடவுளுக்கு முன்னாடி நின்றுன்னு பெருமையாக சொல்கிறாரு. இப்போ பார்க்கணும். அப்போ ஒரு புறம் ஒரு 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 கடவுளுடைய பிரசன்னத்துக்கு முன்னாடி நிற்க முடியாத நிலை, ஒரு புறம் நிற்கிறவர்கள் பெருமை அடைகிற நிலையை நம்ம பார்க்குறோம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, எதுக்கு, எப்படி இவங்க தகுதியுள்ளவராய் நிற்கிறாங்க, எப்படி இவங்க தகுதி இல்லாமல் போகிறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். 2 கொரிந்தியர் 3:7 பவுலடியார் சொல்றாரு, கற்களில் பொறிக்கப்பட்ட அச்சட்டம் சார்ந்த திருப்பணி சாவை விளைவிப்பதாயிருந்தும், அவர் கையில் வச்சிருந்த அந்த கட்டளை, அதை சொல்றார், 10 கட்டளை, அது சாவை விளைவிப்பதாயிருந்தும், கட்டளையை கடைபிடிச்சிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, நிறைய பேர் சாவுக்குள்ளே தான் போனாங்க. கட்டளையை கடைபிடிச்சா விடுதலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெறும் கட்டளையை மட்டுமே கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சாவு தான். அதை தான் பவுலடியார் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறாரு. நானும் என்னுடைய பிரசங்கத்தில் அதை கோடிட்டு காட்டியிருக்கிறேன். சட்டத்தை சார்ந்த வாழ்க்கையிலிருந்து கடந்து நீ என்ன செய்யணும், அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்து போகணும். அதுதான் நம்ம ஆண்டவர், அதை தான் இந்த இடத்துல அவர் உணர்த்த விரும்புகிறார். அதனால் நீங்கள் உடனே குழம்பிடக்கூடாது. அப்போ சட்டத்தை கடைபிடிச்சா சாவா? சட்டத்தை மட்டுமே கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா சாவுதான். அடுத்தது என்ன அப்படிங்கிறத யோசிக்கணும். அது மாட்சியுடன் அருளப்பட்டது. அப்படி இருந்தும் அது மாட்சியுடன் அருளப்பட்டது. விரைவில் மறைய வேண்டியதாயிருந்த அம்மாட்சி மோசேயின் முகத்தில் இஸ்ரேல் மக்கள் பார்க்க முடியாத அளவுக்கு ஒளி வீசியது. அதாவது அழிவுக்குரியதாக இருந்த அந்த சட்டத்தினுடைய மாட்சியே இவ்வளவு இருந்ததுன்னா, அழிய முடியாத ஒரு அபிஷேகத்துக்குள்ள இருக்கிற கடவுளுடைய மாட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் உணர்த்துறார். மத்தேயு 17:2 நம்ம பார்க்குறோம். அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார், அவரது முகம் கதிரவனைப் போல ஒளிர்ந்தது, அவருடைய ஆடைகள் ஒளி போன்று வெண்மையாயின. அப்போ இந்த சட்டத்தினுடைய இந்த கொரிந்தியர்கள் எழுதப்பட்ட அந்த திருமுகத்தில் நான் வாசித்த சட்டம், அழிவுக்குரிய அந்த சட்டமே மாட்சிக்குரியதாக இருந்ததுன்னா, அழிக்க முடியாத இன்னொரு கட்டம் உயர்ந்த நிலை இருக்குதுன்னு சொன்னால் அது என்ன அப்படின்னு மத்தேயு 17:2 சொல்கிறாரு. அதுதான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் அந்த இடத்துல என்ன காட்டுறாரு? தோற்றம் மாறி காட்டுறாரு. அவருடைய தோற்றம் மிகுந்த வெள்ளை வெள்ளேரென்று ஒரு பளிச்சிடக்கூடிய ஒரு பெரிய வல்லமையாக இருந்தது. இதுதான் அந்த உயர்வினுடைய அடையாளம் அப்படிங்கிறத பவுலடியார் சொல்ல விரும்புகிறார். அப்போ இந்த தோற்றம் மாற்றி நமக்கு வெளிப்படுத்தின அந்த ஆண்டவரை தான் அந்த இடத்துல நம்ம இன்னைக்கு உலகத்துக்குள்ளே பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டவர் தான் அவருடைய திருமுகத்தினுடைய தரிசனத்தை நம்ம எல்லோத்துக்குமே கொடுத்து கொண்டே இருக்கிறார். இது ஒரு சாராருக்கு உகந்தது அல்ல, இது எல்லாருக்கும், உலகத்தில் எல்லாருக்குமே, யாரெல்லாம் இயேசுவே ஆண்டவர்னு சொல்கிறாங்களோ எல்லோருக்குமே இந்த இயேசுவினுடைய திருமுக தரிசனம், அதாவது அந்த திருக்காட்சி அருளப்படக்கூடியதாக இருக்கிறது. அதனால இயேசு எனக்கு தெரிவாரா, இயேசுவினுடைய காட்சியை நான் பார்க்க முடியுமா அப்படின்னு யாரும் பின்வாங்க முடியாத அளவுக்கு அடிப்படை என்ன? அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையினுடைய ஆழம். அதைத்தான் இந்த இரண்டாவது வாசகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தூயாவி வழியாக எல்லாம் வெளிப்படுத்தப்பட்ட திருத்தூதருக்கும் இறைவாக்கினருக்கும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் பங்காளிகளும் ஆகியிருக்கிறார்கள் என்பதே அம்மறைபொருள். பாருங்க, ஆண்டவர் இந்த அடையாளத்தின் வழியாக அவர் என்ன செய்திருக்கிறார், உலகத்துக்கு இந்த செய்தியை கொடுத்திருக்கிறார். அதனால தான் அன்பு பிள்ளைகளை நம்ம சொல்கிறோம், நீங்கள் ஆண்டவருக்குள்ளே நீங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும், எந்த ஒரு நிலைக்குள்ள கஷ்டப்படுற நிலைக்குள்ளே இருந்தாலும் ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். இதோ இந்த ஆண்டவரை நாம் பார்ப்பதற்கு தகுதி என்பது உலகம் தருகிற தகுதி அல்ல. பொருள் நிலையோ அல்லது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வினுடைய நிலைகள் பல்வேறு விதமாக இருக்கிறது. அந்த நிலைகளோ இது ஆண்டவருக்கு உரியது அல்ல. ஆண்டவருடைய நிலை என்பது வித்தியாசமானது. அதனால தான் ஆண்டவர் நமக்கு அதெல்லாம் அடையாளப்படுத்துகிறார். இதை வெளிப்பாடில் இந்த உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். பாருங்கள், திருவெளிப்பாடு 22:1 வாசித்து பார்த்தீங்கன்னாக்க, அந்த வானதூதர் வாழ்வளிக்கும் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆற்றை எனக்கு காட்டினார், அது பளிங்கு போல் ஒளிர்ந்தது அப்படின்னு, அந்த கடவுளும் ஆட்டுக்குட்டியும் வீற்றிருந்து அரியணையிலிருந்து புறப்பட்டு வருகிறது அப்படின்னு அந்த அந்த நீரை பற்றி சொல்லிட்டு, சாபத்திற்கு உள்ளானது எதுவும் நகரில் இராது அப்படின்னு, ஆட்டுக்குட்டியும் வீற்றிருக்கும் அரியணை இங்கு இருக்கும், கடவுளின் பணியாளர்கள் அவரை வழிபடுவார்கள், அவரது முகத்தை அவர்கள் காண்பார்கள், அவரது பெயர் அவர்களுடைய நெற்றியில் எழுதப்பட்டிருக்கும், இனி இரவே இராது, விளக்கின் ஒளியோ கதிரவனின் ஒளியோ அவர்களுக்கு தேவைப்படாது. பார்த்தீங்களா, இந்த திருவழிப்பாட்டிலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த தெய்வத்தினுடைய உன்னதமான வெளிப்பாட்டினுடைய உச்சக்கட்ட நிலை பாருங்க. முன்னாடி சொல்லப்பட்ட அந்த சட்டம், பழைய ஏற்பாட்டில் சட்டம் வெளிச்சமாக இருந்தது. அந்த சட்டம் அப்படியே கடந்து வந்து இயேசுவாய் மாறிய போது இயேசு வெளிச்சமாக இருந்தார். இயேசுவை பார்த்த பிறகு நாம் அடுத்த கட்டத்திற்கு நம்மை உயர்த்தி எடுத்து செல்கிற போது திருவெளிப்பாடு சொல்லுகிற அந்த உயர்ந்த மாட்சி நமக்கு அருளப்பட இருக்கிறது. அப்போ இந்த திருக்காட்சியினுடைய பெருவிழா நாளில் நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு அடிப்படை காரியங்களாக இதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். நான் இந்த திருக்காட்சி அபிஷேகத்தை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த அடிப்படை கேள்வியை தான் இப்போ நம்ம கேட்டு சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த திருக்காட்சி அபிஷேகம் இல்லாமல் நம்மளால் ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள்ளே போக முடியாது, அல்லது போய் அங்கே அவரை பார்க்க முடியாது. அப்போ நான் என்ன செய்யணும்? எபேசியர் 2:10 சொல்லுகிறது, ஏனெனில் நாம் கடவுளின் கைவேலைப்பாடு, நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு நற்செயல்கள் புரிந்து வாழும்படி கடவுள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருக்கிறார். நம்மளை ஒரு இடத்துல கடவுள் வச்சிருக்கிறார் அப்படின்னா அந்த இடத்துல நீ நல்லது செய்யணும். அந்த இடத்துல என்ன நன்மைத்தனம் தேவைப்படுதோ அதை நீ செய்யணும். ஒரு நியூஸ் நான் பார்த்துட்டு இருந்தேன் 2 தினங்களுக்கு முன்பாக.
ஒரு செய்தியில் ஒரு குடும்பத்தை பற்றி சொன்னாங்க. ஒரு கிராமத்தில் ஒரு குடும்பம், தாய் தந்தை வந்து இறந்துட்டாங்க. ரெண்டு குழந்தைகள், ரெண்டு சின்ன பசங்க இருக்கிறாங்க. ஒரு வயதான பாட்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அரசாங்கத்துக்கு வந்து மனு எழுதியிருக்கிறாங்க. இந்த குழந்தைகளை பாதுகாக்க முடியல, சாப்பாடு கூட கொடுக்க முடியல, நான் ஒருத்தர் சம்பாரித்து இந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டும், நான் வயதாகி போயிடுச்சு, அதனால் ஏதாவது உதவி கிடைக்குமா அப்படின்னு ஒரு அந்த செய்தியை வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, சமூகத்துக்கு சொல்கிறாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே என்னுடைய உள்ளத்தில் எழுந்த சிந்தனை, அரசாங்கம் செய்ய வேண்டும், அது நம்ம ஓரமாக வச்சுருவோம், அது அவங்களுடைய பொறுப்பு, அதெல்லாம் அப்படி கண்டிப்பாக உதவி செய்வாங்க அந்த செய்தி போணுச்சுன்னா. இன்னொன்று, இந்த அரசாங்கத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் எங்கே போனார்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஏன் அந்த ஒரு குடும்பத்தை தாங்குவதற்கு தகுதியற்றவர்களாய் மாறி போனார்கள்? இன்னும் ஆழமாக நான் யோசிக்கிறேன், அந்த பகுதியில் கிறிஸ்தவர்கள் இருந்தார்களா இல்லையா எனக்கு தெரியாது, நான் இன்னும் அந்த ஆய்வுகளை செய்யலை. ஒரு சிந்தனை எழுந்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அந்த இடத்துல ஒரு கிறிஸ்தவ குடும்பம் அல்லது இரண்டு கிறிஸ்தவ குடும்பம், ஒரு 5 கிறிஸ்தவ குடும்பம் இருந்திருந்தாலும் அவங்க என்ன செய்யணும், இந்த மாதிரியான துன்பப்படுகிற பிள்ளைகளை தங்களோடு இணைத்து கொள்ள அவர்கள் முன்வர வேண்டும். இது உடனடியான நாம் கை கொடுக்கக்கூடிய நற்செயல்கள் புரியக்கூடிய ஒரு அழைப்புக்கான ஒரு தலங்களாக இது இருக்கிறது என்பதை இந்த இடத்துல நம்ம சிந்திக்கிறோம். அப்போ நான் இருக்கிற இடத்துல என்னால் முடிந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், உதவி செய்ய கற்றுக்கொள்ளணும். இயேசுவே பார்த்தீங்கன்னா போகிற இடத்துல கண்டிப்பாக அவருக்கு காணிக்கையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த காணிக்கைகளை இவங்க என்ன செய்கிறாங்க, யூதாசு கையில் பணப்பை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அது ஏழைகளுக்கு அவர் கொடுக்கிறாருன்னு பைபிள் சொல்லியிருக்குது. ஏழைகளுக்கு அவங்க கொடுப்பதுண்டு. அப்போ இயேசு சும்மா பிரசங்கம் பண்ணிக்கிட்டே வரல ஊரில், அவர் இந்த வேலையும் செய்திருக்கிறார். சீடர்கள் இவர் வெளியில் போகும்போது ஒரு வேளை யாருக்கும் ஏதாவது செய்ய சொல்லியிருப்பார், அதுக்கு தான் போகிறார் இவர் அப்படின்னு நினைத்து கொண்டார்கள் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோமே. அப்போ இயேசு வெறுமையாய் பார்த்து கொண்டு இருந்தவர் அல்ல. ஒரு இடத்துல கூட சீடர்கள் வந்து சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு உதவி செய்யுங்க, இவர் ஜபக்கூடம் கட்டி கொடுத்தார். உடனே இயேசு இறங்கி போய் செய்கிறார். அப்போது நன்மைத்தனங்களை செய்ய கடவுள் அவர்களுக்கு உற்சாகப்படுத்தி இருக்கிறாரு, அதை தன் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். பாருங்களேன் அன்பு பிள்ளைகளே, கொலோசியர் 1:10 நம்ம பார்க்குறோம், நற்செயல்கள் அனைத்தும் செய்து கடவுளை பற்றிய அறிவில் வளர வேண்டும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறோம் நல்லது பண்ணிட்டா போதும் அப்படின்னு. இல்லை, அடுத்த கட்டத்தையும் நம்ம தாண்டி போகணும். நீங்கள் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றை செய்து அவருக்கு ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயன்தரும் நற்செயல்கள் அனைத்தும் செய்து கடவுளை பற்றிய அறிவில் வளர வேண்டும். இதில் நிறைய பேர் ஃபெயிலாக போய்டுறாங்க. நற்செயல்கள் செய்கிறாங்க, ஆனால் கடவுள் எப்படிப்பட்டவர், என்ன சொல்கிறாருங்கிற அந்த உண்மையை உணர முடியாமல் கடவுளை பற்றிய அறிவில் தோற்று போகிறாங்க. கடவுளே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பக்கம் நன்மை செய்கிறாங்க. இல்லை, அது இல்லை. கடவுளுடைய காரியம், கடவுள் என்ன நமக்கு எதிராளியா அல்லது தீமை செய்ய சொல்கிறாரா? இந்த கடவுள் என்கிற கான்செப்ட் வந்து அது எந்த நிலையில் இருந்தாலும் அவர் இந்த சமூகத்திற்கு நன்மை நினைக்கிறவரை தான் கடவுள்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த கடவுளை நம்ம அறிக்கை செய்வதில் நம்ம ஏன் வந்து தொய்வடைய வேண்டும். அந்த கடவுளை பற்றிய அறிவில் வளரணும். இப்போ நிறைய பேர் தெய்வ நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ என்ன செய்கிறோம்? அவர்களுடைய நம்ம இயேசு சொல்லி கொடுத்துருக்கிறபடியாக ஒருவரை ஏற்றுக்கொள்ளுங்க, அடுத்தவர்களை அன்பு செய்யுங்க. அவங்க இப்படி இருந்தால் அன்பு செய், இல்லை அயலாரை அன்பு செய், அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும். இன்னைக்கு இந்த கோட்பாடை வேற எந்த நம்பிக்கையும் வெளிப்படுத்துதா என்று எனக்கு தெரியல. ஏன்னா எல்லா கோட்பாடுகளும் அவங்கவங்களை காப்பாற்றி கொள்ள தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். ஆனால் இயேசு அப்படிப்பட்ட ஒரு கோட்பாட்டை நமக்கு வைக்கலை. அதனால தான் நம்ம கிறிஸ்தவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே நின்று கொண்டு இதோ இவரைத்தான் அன்பு செய்ய வேண்டும், இவரைத்தான் அன்பு இல்லை, இவரை தாண்டி செல்லக்கூடிய ஒரு அடையாளம். யாராக இருந்தாலும் அயலார் என்பவர் யார்? துன்பத்தில் இருக்கிறவர். அப்போது இந்த இடத்துல என்ன ஆண்டவர் நமக்கு சொல்ல வர்றாருன்னா, நீ விண்மீனாய் மாறு அப்படின்னு சொல்றார். திருக்காட்சி பெருவிழாவில் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய அடையாளம் என்னன்னா, இந்த மூன்று அரசர்களும் இயேசுவை பார்க்கணும், அந்த குழந்தையை பார்க்கணும், அந்த ராஜாவை பார்க்கணும்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைச்ச ஒரே ஒரு அடையாளம் அந்த அந்த விண்மீன் தான். அந்த விண்மீன் வழிகாட்டியது. இப்போ நாமும் அந்த விண்மீனாய் மாறணும். நாமும் விண்மீனாய் மாறி யாருக்காவது ஆண்டவரை காட்டக்கூடிய, ஆண்டவரை வெளிப்படுத்தக்கூடிய அடையாளமாக, ஆண்டவரிடத்திலே கூட்டிச் செல்லக்கூடிய அடையாளமாக நம்ம மாறணுங்கிறது ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியமாக நான் பார்க்கிறேன். அப்போ நம்ம செய்யக்கூடிய நற்செயல்கள் வந்து அந்த நேரம் அவர்களுக்கு நன்மை செய்யும். ஆனால் அதை தாண்டி கடவுளுடைய அறிவில் நம்ம நிறைந்து அவர்களை ஆண்டவர் பக்கமாய் அழைத்து செல்லுகிற அந்த ஒரு அபிஷேகம் இருக்குது பாருங்களேன், அது ஒரு நிறைவான அபிஷேகம். எபிரேயர் 10:24 சொல்லுது, அன்பு செலுத்தவும் நற்செயல்கள் புரியவும் ஒருவரை ஒருவர் தூண்டி எழுப்ப கருத்தாயிருப்போமாக. பார்த்தீங்களா? நீ மட்டும் செய்துட்டு போறது இல்லை, தூண்டி எழுப்பு. உன் குடும்பத்தில், உன்னுடைய சமூகத்தில், உன்னுடைய உறவில் அடுத்தவங்களுக்கும் நன்மை செய்ய கற்றுக்கொடு. நாங்கள் இப்போ சமூக இந்த கேசிடிசியில் நிறைய நிகழ்ச்சிகளை கொடுக்க ஆரம்பித்ததிலிருந்து ஒருவர் என்கிட்டத்தில் தொடர்பு கொண்டு ஒரு சிறிய காணிக்கை அனுப்புனாங்க. அப்போ சொன்னாங்க, நான் இது வரைக்கும் அப்படி யோசிக்கல ஃபாதர், என்னுடைய உறவினர் சொன்னாங்க இதை மாதிரி செய்யுங்க அப்படின்னு. அதை கேட்ட உடனே எனக்கும் அந்த மனசு வந்தது, நானும் உதவி செய்யணும் ஏதாவது அப்படிங்கிற மனநிலைக்கு வந்தேன். பார்த்தீங்களா? அப்போ ஒருவர் செய்யக்கூடிய ஒரு நன்மையான காரியம் அப்படியே இந்த ஃபயர் வந்து எப்படி பரவுது பாருங்களேன். நெருப்பு வந்து பரவணும், நன்மையான நெருப்பும் அப்படிதான். ஆவிக்குரிய அந்த அதாவது அந்த நிலை இருக்குது பார்த்தீங்களா, அது it's like a fire. அதே போல தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அந்த அழைப்பை விடுக்கிறார். அதனால் இந்த திருக்காட்சி பெருவிழாவில் நாம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நான் எப்படி ஒரு விண்மீனாய் ஆண்டவரை நான் தேடணும். இந்த மூன்று அரசர்களைப் போல. மூன்று அரசர்கள் எப்படி போனாங்க, யார் யார் போனாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும். குயிஸ்லெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்பாங்க, அவங்க பெயர்களெல்லாம் என்னென்னு. பாரம்பரியத்தில் அந்த பெயர்களை வச்சுருக்கிறாங்க. கஸ்பார், பல்தசார், மெல்கியோர் அப்படின்னு 3 பேரை அவங்க கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இந்த இடத்துல உங்கள் பேரை வச்சு பார்க்கணும். நாம் வந்து இப்படிப்பட்ட ஒரு அடையாளமாக நிற்கிறேனா, என் வாழ்க்கையை கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறார்னா எதற்காக கொடுத்திருக்கிறார்? ஆண்டவர் தன்னை கடவுளாக வைத்திருப்பது நமக்கு வழிகாட்டுவதற்காகத்தான் இறங்கி வந்தார் இந்த இயேசு என்கிற அடையாளம்.
அப்போ நான் இயேசுவை பின்பற்றுகிறேன் அப்படின்னா நான் இன்னொருவருக்கு வழிகாட்டியாக மாற வேண்டும். ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்ககிட்ட நிறைய ஆசீர்வாதங்கள் கொட்டி கிடக்கிறது. நீங்கள் முடங்கி போய் விடாமல் இந்த புதிய ஆண்டில் உங்கள் ஆசீர்வாதத்தை பகிருங்க, எடுத்து கொடுங்க. இறைக்கிற கேணி ஊறும். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற நன்மைத்தனத்தை கொடுக்காத வரை உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய வேதனை கிடக்கும். அன்பு, இரக்கம், பரிவு, கருணை, காசு பணம் ஒரு பக்கம், அதை வச்சிருங்க ஒரு ஓரமாக, அதையும் கொடுக்கணும் தான், இல்லைன்னு சொல்லலை. அதை எண்ணில் இந்த மாதிரியான ஆவிக்குரிய கனிகளை நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வீடு ஆசீர்வாதத்தினுடைய தளமாக விஸ்தரிக்கப்படும். அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் சுவைச்சு பார்க்கணும். அப்படி கொடுத்து மகிழ்கிற பிள்ளைகள் தான் பைபிள் சொல்லுகிறபடியாக கடவுள் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள் என்கிற அபிஷேகத்தை அவங்க சுவைத்து பார்ப்பாங்க. நீங்களும் சுவைத்து பாருங்க. ஆண்டவர் இந்த புதிய ஆண்டிலே உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க உங்களுக்காக நாங்களும் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆமென்.